அன்பானவர்களே, இந்த வீடியோவில் திருச்சி ஈவேரா கல்லூரி எப்படி தொடங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். இந்த வரலாறை நேத்து சுந்தரவடிவேலு அப்படிங்கிறவர் தன்னுடைய நினைவு அலைகள் அப்படிங்கிற புத்தகத்தில் 3வது பாகத்தில் விளக்கமாக எழுதியிருக்காரு. காமராஜர் மற்றும் பக்தவச்சலம் போன்றவருடைய ஆட்சி காலத்தில் கல்வித்துறை இயக்குனராக இருந்தவர் தான் இந்த நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள். அதுபோக மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் துணைவேந்தராகவும் பதவி வகிச்சிருக்காரு. முக்கியமாக காமராஜருடைய ஆட்சி காலத்தில் மதிய உணவு திட்டத்தில் முக்கிய பங்காற்றியவரும் இவர் தான். ஈவேரா கல்லூரி தொடங்கிய விளக்கத்தை தன்னுடைய நினைவு அலைகள் புத்தகத்தில் பாகம் 3ல் 586லேருந்து 589 வரைக்கும் எழுதியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. திருச்சியிலிருந்து பெரியார் அலுவலகத்தில் இருந்த என்னோடு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டார். தொலைபேசியில் பேசிய ஈவேரா பெரியார் தான் செலுத்த வேண்டிய 5 லட்சம் ரூபாயை காசோலையாக அனுப்புவதாகவும் அதை முதலமைச்சர் பெயருக்கு அனுப்புவா இயக்குனர் பெயருக்கு அனுப்புவா அப்படின்னு கேட்டார். என் பெயருக்கு அனுப்புனாலும் ஒன்று தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சின்ன யோசனை, இவ்வளோ பெரிய தொகையை நன்கொடையாக தரக்கூடிய நீங்கள் முதலமைச்சர்கிட்ட நேரில் கொடுக்கும்படி ஏற்பாடு செய்யட்டுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு பெரியார், நீங்கள் விரும்புகிறபடி செய்யலாம், ஆனால் முதலமைச்சரை கோட்டையில் பார்க்கணும் அப்படின்னா என்னால் பல படிகள் ஏற முடியாது, அது எனக்கு தொல்லையாக இருக்கும். இல்லை முதலமைச்சரை வீட்டில் பார்க்கலாம் அப்படின்னா அது அவருக்கு தொல்லையாக இருக்கும், என்னன்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் பெரியார். அதுக்கு நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள், முதலமைச்சரை அவரோட வீட்டில் பார்க்கறதுக்கு ஏற்பாடு செய்கிறேன், அவர் தொல்லையாக கருத மாட்டார் அப்படின்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி நீங்கள் சென்னைக்கு வர்றதுக்கு 5 நாளுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லுங்கள், அப்போ நான் முதலமைச்சர்கிட்ட பேசுறதுக்கான அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறேன் அப்படின்னு சொன்னார் நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள். அதுக்கப்புறம் தனக்கு எந்த நிகழ்ச்சியும் இல்லாத ஒரு 4-5 நாளை பெரியார் நேத்து சுந்தரவடிவேலு அவர்கிட்ட சொன்னாங்க. அதை நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் முதலமைச்சர் பக்தவச்சலம் அவர்கிட்ட விளக்கமாக விஷயங்களை சொன்னார். காலையில் 9 மணிக்கு பெரியார் தன்னுடைய இல்லத்துக்கு வந்து தன்னை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். முதலமைச்சர் குறிப்பிட்ட நாளையும் நேரத்தையும் ஏற்றுக்கொண்ட பெரியார் நேரே முதலமைச்சருடைய இல்லத்துக்கு வந்து விடுவதாகவும் அங்கே என்னை எதிர்பார்ப்பதாகவும் பெரியார் கூறினார். குறிப்பிட்ட நாளன்று காலை 8:50க்கு முதலமைச்சர் பக்தவச்சலத்துடைய இல்லத்தை நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் அடைஞ்சார். பெரியாருடைய வேன் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. முதலமைச்சருடைய மெய்காப்பாளர் எனக்காக வாயில் படியில் காத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் பதற்றத்தோடு உள்ளே போனேன். ஐயா மன்னிக்க வேண்டும், நான் காலம் தாழ்த்தி வந்து விட்டேன் போலும் என்று முதலமைச்சரிடம் வேண்டிக் கொண்டேன். நீங்கள் காலம் தாழ்த்திலாம் வரலை, குறிப்பிட்ட நேரத்தில் தான் வந்திருக்கீங்க. அதாவது 5 மணி துளிகள் 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டீங்க. ஆனால் பெரியார் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டார் அப்படின்னு முதலமைச்சர் நேத்து சுந்தரவடிவேலு அவர்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க.
அனைவருக்கும் காப்பி கொடுக்கப்பட்டுச்சு. அதை அறிந்ததுக்கு அப்புறம் பெரியார் காசோலையை முதலமைச்சர்கிட்ட கொடுத்தாரு. பெரியார் விரும்புகிற பெயரை புதிய கல்லூரிக்கு சூட்டலாம், இதை பற்றி ஏதாவது ஏற்கனவே முடிவு செஞ்சிருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா இயக்குனர் வாயிலாக தகவல் சொல்லுங்க அப்படின்னு முதலமைச்சர் பெரியார்கிட்ட சொன்னார். ஆனால் பெரியார் இப்போது கொடுக்கிற நன்கொடை கல்வி மேம்பாட்டுக்கு தான், எவருக்கும் பெயர் பெற்றுத்தர அல்ல அப்படின்னு பளிச்சுன்னு பதில் சொல்லிட்டாரு. இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் பெரியார் முதலமைச்சர்கிட்ட விடை பெற்று கொண்ட போது இயக்குனர் என் கூட அனுப்ப முடியுமான்னு கேட்டார். முதலமைச்சருடைய ஆணைப்படி பெரியாரோடு எழும்பூர் பெரியார் திடல் வரைக்கும் நேத்து சுந்தரவடிவேல் அவர்கள் பயணம் செஞ்சாங்க. அப்போதான் மதுரையில் புதிய பல்கலைக்கழகம் உருவாக போகிறது, அதுக்கு எவ்வித இடையூறோ காலதாமதமோ நேராத வண்ணம் திருச்சியிலையும் ஒரு பல்கலைக்கழகம் நிறுவ முடியும்னா அதுக்காக நான் 25 லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். இந்த விஷயத்தை நீங்கள் முதலமைச்சர்கிட்ட சொல்லி அவருடைய முடிவை தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிற பொறுப்பையும் நேத்து சுந்தரவடிவேல் அவங்க கிட்ட பெரியார் ஒப்படைச்சார். பெரியார் சொன்ன செய்தியை அன்னைக்கே முதலமைச்சர் பக்தவச்சலம் அவங்க கிட்ட நேத்து சுந்தரவடிவேல் தெரிவித்தார். அதற்கு அவர் யோசிச்சு பதில் சொல்றேன்னு சொல்லிட்டாரு. சில வாரங்களுக்கு பிறகு இப்போதைக்கு மதுரையில் மட்டும்தான் பல்கலைக்கழகம் தொடங்குவதாக எண்ணம் இருக்கு, திருச்சியில் தொடங்குவதுன்னா பெரியார் அளிக்க முன் வந்துள்ள நன்கொடையை பயன்படுத்திக் கொள்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னதை பெரியாருக்கு தெரிவித்து விட்டார் நேத்து சுந்தரவடிவேல் அவர்கள். அதுக்கப்புறம் திருச்சியில் அரசுடைய சார்பில் ஆண்கள் கலை அறிவியல் கல்லூரி ஒன்று தொடங்குவதற்காக பல்கலைக்கழகத்துக்கு மனு செய்து கொண்டேன். பல்கலைக்கழகத்தின் ஒப்புதல் கிடைத்தது. அதற்காக கட்டடம் வியக்கத்தகு வகையில் விரைவில் கட்டி முடிக்கப்பட்டுச்சு. 1966ஆம் ஆண்டு திருச்சி பெரியார் ஈவேரா ஆண்கள் கல்லூரி முறைப்படி தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கல்வித்துறையின் பொறுப்பில் விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. அதில் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பொறுப்பில் ஏற்பாடுகள் செய்யும்படி முதலமைச்சர் கட்டளையிட்டார். ஆட்சித்தலைவருடைய அரசின் ஆணைப்படி அந்த விழாவுக்கு பெரியார் அழைக்கப்பட்டார். ஆனால் பல ஏக்கர் நிலத்தையும் 5 லட்சம் ரூபாயும் நன்கொடையாக கொடுத்த பெரியாருக்கு நிகழ்ச்சி நிரலில் இடம் கொடுக்கல. முதல் முறையாக பெரியார் ஊமையாக அமர்ந்து இருக்க நேர்ந்தது. பெரியார் இதை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டாலும் பொதுமக்கள்கிட்ட அது ஒரு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருந்துச்சு. ஏற்கனவே என் மேலே இருந்த கோபத்துடைய காரணமாக இந்த விழாவில் முழுமையாக என்ன முதலமைச்சர் ஒதுக்கி வச்சிட்டார் அப்படிங்கிறதையும் நேத்து சுந்தரவடிவேல் அவர்கள் பதிவு செய்கிறாங்க. இதுதான் திருச்சி ஈவேரா பெரியார் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டதனுடைய வரலாறு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.